ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறப்ப எங்கள் ஃபேமிலி என்னை அக்செப்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் ஃபேமிலி அக்செப்ட் பண்ணவே இல்லை. ரிலேஷன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பண்ணலன்னு அப்போ வந்து எனக்கு மைண்ட் செட்டே இல்லை. எனக்கு அப்போ வந்து முக்கியமே எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் தேவைப்படுது. இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் தான் இருக்கிறாங்கன்னு அந்த பிம்பம் இருக்கிறதுனால வந்து தப்பு தப்பாக எல்லாம் நினைக்கிறாங்க. இப்போ இருக்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு பாதி விஷயம் கிடைக்கப்பட்டிருக்கு. ஸ்ட்ரகிள் நான் ஆரம்பத்தில் ஃபேஸ் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப வந்து லைக் புதுசாக சொல்ல முடியாது, ரொம்ப அசிங்கமாக இருந்தது. பட் சினிமா வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப தூரம் எனக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கல. பாலா சார் படம் பார்த்தீங்கன்னா தாரத்தப்பட்ட படத்தில் நடித்தேன். அது ரொம்ப 10 நாள் ஷூட்டிங்கில் போய் நடித்தேன். பட் அதில் சென்சாரில் கட் பண்ணிட்டாங்க. பட் அப்பா வந்து லைக் வந்து என் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான பர்சன். லைக் அது சொன்னாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. லைக் வந்து நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். லைக் அப்பா வந்து நம்ம எல்லாத்துக்குமே அப்பானா வந்து உயிர், எனக்கு ரொம்ப ரொம்ப உயிர்.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹியூமனாக இருந்து ஒரு பெண்ணாக வளர்ந்து இன்டர்நேஷ்னல் மாடலாக இருந்த ஒரு பர்சன்ஸ் தான் மிஸ் namitha marimuthu அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. சொசைட்டியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி அப்படின்றப்போ நிறைய ஒதுக்கப்பட்டு இருந்தாலும் பட் என்னால் முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டின ஒரு பர்சன் அண்ட் அவங்களுடைய கம்யூனிட்டிக்கு ஒரு நல்ல மென்டாராக நல்ல ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியவங்க தான் மிஸ் namitha marimuthu. ஸோ அவங்க கூட தான் இன்றைக்கி நம்ம ஒரு சில கான்வர்சேஷன்ஸ் போக போகுது. Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
hello, வணக்கம். நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க.
Thank you so much.
Actually நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்குள்ள இருந்திருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இதை ஃபேஸ் பண்ணி தான் இந்த இடத்துக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு பிளேஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிக் ஃப்ரேமில் நீங்கள் வந்து இருந்திருக்கீங்க. ஃபேமிலியில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும் அண்ட் அதுக்கப்புறமே ஒரு சில சப்போர்ட்ஸ் எல்லாமே இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது ஃபேமிலி அக்செப்ட் பண்ணாலுமே ஒரு சில ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து அக்செப்ட் பண்ணாங்களா? அவங்க கூட இருக்கும்போது ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகும்போது என்ன மாதிரி வே ஆஃப் ட்ரீட்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறப்ப எங்கள் ஃபேமிலி என்னை அக்செப்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் ஃபேமிலி அக்செப்ட் பண்ணவே இல்லை. Because வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே ஒரு பிள்ளை. அவங்கள அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கே வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய போராட்டம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து என் ஃபேமிலி ஒரு பாயிண்ட்ல என்னை அக்செப்ட் பண்ணிக்காதப்ப என் லைஃப் எனக்கு முக்கியம்னு சொல்லி தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். Because வந்து எனக்கு அந்த மாதிரி வாழ்றதை விட எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வாழணும் ஆசைப்பட்டு தான் வெளியே வந்தேன். வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு 1 இயரில் நான் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறம் எங்கள் அப்பா அக்செப்ட் பண்ணார். அதுக்கப்புறம் 3 மந்த்ஸ் கழிச்சு தான் அம்மா பேசினாங்க. ஸோ இதுக்கே வந்து 1.5 இயர் ஆகிடுச்சு. ஸோ அப்போ வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டு எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை வந்து ஒரு சமுதாயத்தில் வந்து 4 பேர் வந்து மதிக்கிற மாதிரி இடத்துல இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அந்த மதிப்பு கண்டிப்பாக நம்ம அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்காகவும் வேணும். ஏன்னா சமுதாயத்தில் வந்து ஆஃப்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் என்ன பண்ண போகிறேன்னு யோசிக்கிறப்ப, ஸோ ஓகே நம்ம என்ன பண்ணலான்னு யோசிச்சு இருக்கிறப்ப வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு மாடலிங் ஆகட்டும், ஒரு ஆக்டிங் ஃபீல்டு ஆகட்டும், எனக்கு அப்போவே சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை, நிறைய ஆசை இருந்தது. ஸோ அதை சூஸ் பண்ணேன். எங்கள் ஃபேமிலி ரிலேஷன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பண்ணலன்னு அப்போ வந்து எனக்கு மைண்ட் செட்டே இல்லை எனக்கு. Because எனக்கு அப்போ வந்து முக்கியமே எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் தேவைப்படுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகக்னிஷன் கிடச்சதுக்கப்புறம் namitha marimuthu கொஞ்சம் வெளியே தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நிறைய ஃபேமிலி ரிலேஷன்ஸ் எல்லாமே என் கூட பேச ஆரம்பித்தாங்க. எல்லாமே அவங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டாக மாதிரி, ஒரு சீஃப் கெஸ்ட் மாதிரி கூப்பிட ஆரம்பித்தாங்க. யார் யாரெல்லாம் வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து தப்பு தப்பாக பேசுனாங்களோ அவங்களாம் வந்து ஒரு மாதிரி ஒரு குட் டேர்ம்ஸ், ஒரு ஒரு வந்து உங்கள் மாதிரி ஒரு பொண்ணு, இந்த மாதிரி ஒரு பொண்ணுன்னு பெருமையாக பேசுகிறப்ப ரொம்ப அவங்களுக்கும் பெருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து லைக் வந்து நம்ம கஷ்டப்படுறப்ப அவங்களாம் வந்து நம்மளை வந்து ஏற்றுக்கலை. ஸோ அவங்க வந்து நம்மளை எப்படி நினச்சாலும் தேவையில்லை, முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஜஸ்ட் ஒரு 5 minutes 10 minutes தான் நான் போயிட்டு வருவேன். மோஸ்ட்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலினா எங்கள் அம்மா அப்பா, கொஞ்சம் ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் ஃபேமிலி கூட ரொம்ப ரொம்ப மூவ் ஆவேன். Because வந்து நான் வந்து பிறந்து வளர்ந்தது அம்மா அப்பா கூட இருந்தாலும் நான் வீட்டை விட்டு வெளியே வந்து நான் இப்போ வாழ்கிற வாழ்க்கை ஃபுல்லாகவே டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கூட மட்டும்தான் இருக்கேன். ஸோ எனக்கு ட்ரான்ஸ் ஃபேமிலியோட டைம் முக்கால்வாசி ஸ்பெண்ட் பண்ணுறதுனால என்னோடய ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃபங்க்ஷன்ஸ் போகிறது ரொம்ப குறைவு. பட் ஃபங்க்ஷன்ஸ் அதுமாரியும் போனேன்னா ஒரு 1 or 2 hours அந்த மாதிரி தான் இருப்பேன் நான். அவங்களும் என்னை welcome பண்ணுறது இல்லை, எல்லாமே நல்லா போய் welcome பண்ணுறாங்க. இப்போ இருக்க namitha marimuthu இந்த நிலைமையில இருக்கனால.
ஓ! அதாவது பேசிக்கா வந்து சொசைட்டி அப்படின்னு பார்த்தா ஒண்ணு மணி இல்ல ஃப்ரேம். இது 2ல யார் வந்து ரொம்ப வெல்டா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பிளேஸ் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கா இது ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
அப்படி நான் சொல்ல வரேன், சொசைட்டியில் வந்து லைக் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து 2 விஷயத்துக்கு மட்டும் தான் இருக்கிறாங்கன்னு அந்த பிம்பம் இருக்கிறதுனால வந்து தப்பு தப்பாக எல்லாம் நினைக்கிறாங்க. ஸோ அந்த சொசைட்டியில் ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக இருந்து நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற முடியும், நல்லபடியாக வாழ முடியும் நான் காட்டினனால அவங்களுக்கு ஒன்று ஈஸி அக்செப்டன்ஸ், ஈஸியான விஷயம். உங்களுக்கு மணி வெல்த் இதில் எதுவுமே இல்லை, ஒரு நல்ல பேர், அந்த பேர் முக்கியம்.
அதான் இப்போ டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ கம்யூனிட்டியில வந்து உங்கள மாதிரி சாதிக்கிற நிறைய பேர்களும் இருக்காங்க. ஒரு ஃப்ரேமா ஸோ இந்த மாதிரி தான் அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சைட்லாம் இல்லாம நமக்குன்னு ஒரு நேம் இருக்கு அப்படின்றத தாண்டி நீங்க ஒரு நல்ல ஒரு பிளேஸ்ல வந்து இருந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நீங்க ஒரு சில மெசேஜஸ் கன்வே பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் படிக்கிறாங்க, நிறைய பேர் நிறைய துறைகள் இருக்காங்க. இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நியூஸ் வந்துட்டு இப்போ டிரான்ஸ்ஜெண்டர் டீச்சர்ஸாக இருக்காங்க, ப்ரொஃபஸராக இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, அதுக்கப்புறம் ஐடி செக்டார்ஸில் இருக்காங்க, அப்புறம் நிறைய ஏகப்பட்ட ப்ரொஃபஷனல்ஸில் எல்லா ப்ரொஃபஷனல் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருக்காங்கன்னு பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு பாதி விஷயம் கிடைக்கப்பட்டிருக்கு.
லைக் பேசிக் ஸ்டடீஸ் ஆகட்டும், பேசிக் அவங்களுடைய நேம் சேஞ்ச் ஆகட்டும், ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சொல்ல ஒரு கஷ்டம்தான். பட் இப்போ வந்து கொஞ்சம் ஈஸி அக்சபிள் இருக்குது. பட் முன்னாடி இந்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல. அதனால தான் அவங்க வாழ்வாதாரம் மாறாமல் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி வந்து அவங்களுக்கான உள்ள திறமையை வந்து தெரிஞ்சு அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் லைஃப்பை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து லைக் வந்து பேரண்ட்ஸ் கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ சொல்ல தயங்குறாங்க. சின்ன வயசில் தன்னுடைய ஜெண்டர் ஐடென்டிஃபை ஆகிட்டாங்கன்னா அது ஓப்பன் அப் ஆகி ஃபேமிலி கிட்ட, அம்மா அப்பா கிட்ட, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் கிட்ட, எல்லா கிட்டையும் இல்லை, க்ளோஸ் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லி அது வீட்டில் புரிய வைக்க பாருங்க. Because வந்து முன்னாடி தான் வந்து டிரான்ஜெண்டர்னாவே வீட்டை விட்டு வெளியே வந்துடணும்னு இருந்தது. இப்போ அப்படி இல்லை. பேரண்ட்ஸ்க்கு வந்து நிறைய கவுன்சிலிங் சென்டர்ஸ் வந்துருச்சு. நிறைய பேர் பேரண்ட்ஸ் வந்து படிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்து படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகிற மாதிரி, நல்ல ப்ரொஃபஷன் போகிற மாதிரி இருக்கணும்னு நான் சொல்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் சில பேருக்கு வந்து தெரிஞ்சாலுமே அவங்களால வந்து போல்டாக சொல்கிறதுக்கோ இந்த விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணவும் முடியல. அப்படி இருக்கும்போது நீங்கள் நிறைய விஷயங்கள் இப்போ பேசிக்காக எல்லோரும் பார்க்குறதுன்னு பார்த்தா சேஞ்ச் ஆகிறது, ஃபேமிலியில் வந்து ஸ்ட்ரகிள், இந்த மாதிரி விஷயத்தை தான் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பீங்க அப்படின்றது பேசிக்காக நினச்சிருப்பாங்க. பட் ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்களெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருக்கீங்க. இப்போ பேசிக்காக ஒரு ட்ராவலாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு சாப்பிட்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஃபார் ஒரு இதுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம், சும்மா எல்லா விஷயங்களையுமே நீங்கள் எல்லாத்தையுமே ஸ்ட்ரகிள் பண்ணி ஃபேஸ் பண்ணி இப்படி ஒரு போல்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
எனக்கு வந்து ஆரம்பத்தில் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப என்னடா அது லைக் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஒரு பேசிக் ஒரு ஹியூமன் ரைட்ஸும் ஒரு சரிசமமாக நான் நடத்துகிற மனிதர்கள்லாம் எல்லாமே. பட் ஒரு டிரான்ஜெண்டராக பார்க்குறப்ப எனக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, லைக் வந்து நான் ஒரு 3-4 வீடு ஆரம்பத்தில் வீடு மாறிட்டே இருந்தேன். ஸோ எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஃபீல் ஆகிட்டு தான் எனக்கு வந்து ஒரு வீடு சொந்த வீடு இருந்துதான் அந்த நிலைமை வராதுன்னு சொல்லிட்டு தான் சொந்த வீட்டுக்கே நான் போனேன். ஸோ எல்லா ஸ்ட்ரகிள் நான் ஆரம்பத்தில் ஃபேஸ் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப வந்து லைக் புதுசாக சொல்ல முடியாது, ரொம்ப அசிங்கமாக இருந்தது. நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், ஏன் எல்லாம் இப்படியே நினைக்கிறாங்க, இந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு லைக் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி பாஸ்போர்ட் எடுத்தேன். என் பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் இருக்கு, எனக்கு ஜெண்டர் ஃபீமேல் தான் பாஸ்போர்ட்டில் இருக்கு. அந்த ஃபீமேல் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நான் எவ்வளோ போராட்டம் பண்ணேன்னு எனக்கு தெரியும். பட் இன்னைக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்கு. ஸோ it's like எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி வரப்ப ஓகே இது இப்படி போகணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன ஆச்சுன்னா, எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தது ஆரம்பத்தில். பட் எந்த விஷயம் நான் பண்ணி அந்த விஷயத்தில் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நம்பிக்கை வரப்போ அந்த விஷயத்த கண்டிப்பாக மக்கள் கொண்டு போகணும், என்னோட மக்கள் கொண்டு போகணும், அவங்களுக்கும் நம்பிக்கை உண்டாக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணது தான் எல்லாமே. இந்த பிக் பாஸ் ஆகட்டும், மிஸ் இன்டர்நேஷ்னல் குயின் ஆகட்டும், மிஸ் யூனிவர்ஸ் ஆகட்டும், படங்கள் ஆகட்டும். படத்தில் கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா கேரக்டரும் நான் பண்ண மாட்டேன். படத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டர் பண்ணால் திருப்பி அடுத்த படத்தில் சப்போர்ட்டிவ் கேரக்டர் நான் பண்ண மாட்டேன். அந்த படத்தில் பாட்டு பாடலாமா, இல்லை அந்த படத்தில் டான்ஸ் ஆடலாமா, because அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறப்ப டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கும் கண்டிப்பாக இந்த வாய்ப்புகள்லாம் வரும். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறைய பேர் வந்து திறமை உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒரு ஊக்குவிக்கும் விதமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயங்கள் பண்ணுவேன்.
ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒரு நல்ல மென்டாராக வந்து மீடியா மூலயமா உங்களோட கம்யூனிட்டிக்கு வந்து நீங்கள் ஒரு மென்டாராக இருக்கணும் அப்படின்றத உங்களுடைய நோக்கமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ மீடியாக்குள்ளே உங்களோட லைஃப் ஜேர்னி எப்படி வந்தது மேம்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் my transformation நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடித்த படம் அகத்தினே ஒரு படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணேன். ஸோ ஜேர்னி பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு நல்ல ஒரு நடிகர் சங்கத்தில் ஜெயந்தி மாஸ்டர் கிட்ட டான்ஸ் கற்றுக்கிட்டேன். ஸோ அப்போதுலேருந்தே எனக்கு வந்து மீடியா பீப்புள், மீடியா பர்சன்ஸ் எல்லாமே கனெக்டிங். பட் ஆஃப்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, அங்காடி தெரு சிந்து அக்கா இருக்காங்களா, அவங்க இப்போ இறந்துட்டாங்க. ஸோ அவங்க எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அவங்க மூலியமாக 2-3 படம் ஆஃபர்ஸ் வந்துச்சு. அப்போ வந்து நான் போய் பண்ண படம் தான் அகத்திணை. அகத்திணைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கமருக்கட்டு, அதுக்கப்புறம் குரு சுக்கிரன், அப்போ திருட்டு விசிடி, அதுக்கப்புறம் வந்து விந்தை, இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து நான் நிறைய பண்ணேன். இந்த ஜேர்னி வந்து ஜஸ்ட் லைக் என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா, லைக் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்கள்ல, அவங்களாம் வந்து நீ பார்க்க அழகாக இருக்க, சினிமா ட்ரை பண்ணு, லைக் வந்து இந்த மாதிரி கேரக்டர்ஸ் ட்ரை பண்ணு சொல்லப்ப ட்ரை பண்ணி ஆரம்பித்தேன். பட் சினிமா வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப தூரம் எனக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கல. சக்ஸஸ் கொடுக்கலன்னு என்ன சொல்லுவேன்னா, ஆரம்ப ஸ்டேஜில் like before 10 years I'm speaking. இப்போ எல்லா படத்துலையும் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறாங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸை. பட் பிஃபோர் 10 இயர்ஸ் நான் வந்து நிறைய படத்தில் பெண்ணாவே நடிச்சிருக்கேன். பட் அது வெளியே பேசப்படவே இல்லை. பட் எனக்கு அது அப்போ வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, இல்லை நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு பாலா சார் படத்தில் பண்ணேன். பாலா சார் படம் பார்த்தீங்கன்னா தாரத்தப்பட்ட படத்தில் நடித்தேன். அது ரொம்ப 10 நாள் ஷூட்டிங்கில் போய் நடித்தேன். பட் அதில் சென்சாரில் கட் பண்ணிட்டாங்க. பட் அப்போ தான் எனக்கு யோசிச்சது, லைக் சினிமாவில் வந்து ரொம்ப சாதிக்கணும்னு நிறைய டைம் எடுக்கும்னு. அப்போ வந்து லைக் மாடலிங்கில் அப்போ தான் ஸ்டார்ட் ஆனேன். அப்போ வந்து லைக் மாடலிங்கில் ஸ்டார்ட் பண்ணி என்னோட கரியர் மிஸ் சென்னையாக ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கி Miss International Queen, Miss Universe, Miss Trans International வரைக்கும் வந்திருக்கு. ஸோ it's like எல்லாமே வந்து லைக் என்ன சொல்ல வருது, இது பண்ணி ஜெயிக்கணும் ஒரு வெறி எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்ததுனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
ஓகே. இப்போ ரீசெண்டாக வந்து டேடியோட ஹெல்த் கண்டிஷன் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறோம். அதை பற்றி ஏதாவது?
அப்பா வந்து லைக் வந்து என் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான பர்சன். லைக் வந்து அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்பா ஒரு பாஸ்ட் 6 இயர்ஸாக வந்து பார்க்கின்சன்ஸ்னால வந்து லைக் உடம்பு சரியாமல் இருந்தார். பட் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து ரொம்ப அவர்னால லைக் அது சொன்னாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. லைக் is எதுவுமே பண்ண முடியல. அவருக்கு வந்து ஒரு ஃபீட் பண்ணுறது கூட ஒருத்தவங்க தேவை. லைக் நார்மலான ஒரு நம்ம பண்ணுற விஷயங்கள் எதுவுமே பண்ண முடியல. ஸோ லாஸ்ட் வீக்லாம் வந்து லைக் வந்து நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். லைக் அப்பா வந்து நம்ம எல்லாத்துக்குமே அப்பானா வந்து உயிர், எனக்கு ரொம்ப ரொம்ப உயிர். அப்போது ரியலைஸ் பண்ண கொஞ்சம் எல்லாத்தையுமே என்னுடைய ஒர்க் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணியிருக்கேன் இப்போதைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்பா கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண ஜாஸ்தி எடுத்திருக்கேன். முதல்லலாம் அப்பா அம்மா கூட வீக்லி ட்வைஸ் போவேன். இப்போ ஆல்டர்னேட் டேஸாக போய் அப்பா போய் பார்த்துட்ருக்கேன்.
ஆனால் அப்பா விஷயத்துலையும் வந்து என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கிட்டு இருக்கேன். லைக் வந்து நம்ம அந்த விஷயத்தில் ரொம்ப உடஞ்சி போயிடக்கூடாது. Because ஜென்ரலாகவே ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் இருக்கவங்க லைக் எந்த ஒரு ட்ராமாஸில் நம்ம ஃபேஸ் பண்ணாலும் அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வருதுன்னு யோசிக்கணும். நான் அந்த மாதிரி பர்சன் நான். ஸோ எல்லாமே இந்த கடவுள்கிட்ட, நான் எப்பயுமே ஒரு கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தியான பொண்ணு. ஸோ கடவுள்கிட்ட விட்டாச்சு.